இந்த தேர்தலில் ஏகப்பட்ட இந்திய வேட்பாளர்கள் இருக்கிறார்கள். அதுவும் தமிழ் பேசும் இந்திய வேட்பாளர்கள் இருக்கிறார்கள்.
ஆமா.
அது ஒரு நல்ல அறிகுறிதான். காரணம், மக்களின் பிரதிநிதியாக அவர்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு வேட்கையில் அவர்கள் முன் வந்தார்கள். சரி, சிங்கப்பூர் ஜனநாயக கட்சியை தவிர மற்ற தமிழ் பேசும் இந்திய வேட்பாளர்கள் அவர்களை பற்றி கூறுங்களேன்.
ம். கண்டிப்பா. நான் வந்து ரேலிஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா SDP and ஒரே தடவை தான் பிஏபியோட மாஸ்லிங் யூட்டி, நம்ம பிரதமரோட முதல் ரேலி, அதை நான் வந்து கவர் பண்ண போயிருந்தேன். இப்போ நீங்க வந்து இந்திய வேட்பாளர்கள்னு சொல்லும் போது நான் வந்து டாக்டர் ஹமீத் ராசாக்கை வந்து பர்சனலாகவே நான் போய் அவர் இன்டர்வியூ பண்ணியிருந்தேன்.
ஆஹா. ம்.
அவர்கிட்ட நான் பேசும்போது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்த ஒரே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரளமா தமிழ் பேசுறாரு. அவர் வந்து ரொம்ப ஃப்ளூவெண்டா தமிழ் பேசுறாரு. தமிழ் மட்டும் இல்ல, நீங்களே பார்த்திருப்பீங்க, சைனீஸும் வெளுத்து கட்டுறாரு, மலையிலும் நல்லா பேசுறாரு. அவரால் வந்து தமிழ் அவ்வளோ சரளமா பேச முடியுதுன்னு நினைக்கும் போது எனக்கு வந்து first of all okay, residents கூட ஒரு நல்லா ஈஸியாக கனெக்ட் பண்ணிடுவாரு. அதுவும் இல்லாம பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப வருஷமா வந்து கம்யூனிட்டி சர்வீஸ்லயும் வந்து ஈடுபாடா இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து இந்தியன் கேண்டிடேட்ஸ்ல வந்து கண்டிப்பா ஒரு போட்டி கொடுப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் வந்து அவரோட தனிப்பட்ட காரணங்களையும் வந்து என் கூட பகிர்ந்துக்கிட்டாரு. ஏன் வந்து நான் பாலிடிக்ஸ்குள்ள நான் வரேன், இவ்வளோ நாளாக நான் சமூக சேவை செஞ்சிருக்கேன். அவரும் வந்து ஒரு எலும்பியல் மருத்துவர் இல்லையா? ஸோ அதனால அவர் ஹெல்த் கேர் சம்மந்தப்பட்ட நிறைய சுகாதார பாலிசிஸ்க்கு நான் எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணுவேன் அப்படின்னு நிறைய விஷயங்களை அவர் வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. இன்னொரு இந்திய வேட்பாளர் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் தினேஷ் வாசுதாஸ். நீங்க அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க மிஸ்டர் திருப்பழனி?
தினேஷ் வாசுதாஸ் வந்து எனக்கு அதாவது தனிப்பட்ட முறையில் பல ஆண்டுகளாக தெரியும். அவர் முன்பு தற்காப்பு அமைச்சில் இருந்தார் பிரிகேடியர் ஜெனரலாக. அதற்கு பிறகு அவர் AIC எனப்படும் ஒருங்கிணைப்பு அமைப்பு, அந்த அமைப்பில் இருந்தார். இப்போ வந்து மக்கள் செயல் கட்சி வேட்பாளராக இருக்கார். எப்பொழுதுமே இந்தியர்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டும், அவர்கள் இப்பொழுது இருக்கும் நிலையை தாண்டி மேம்பட வேண்டும், கல்வியிலும் சுகாதாரத்திலும் அவர்கள் முன்னேற வேண்டும் என்ற ஒரு பொதுவான எண்ணத்திலேயே அவர் பேசுவார்.
ஆமா,
அது எனக்கு அவர் வேட்பாளராக ஆகிறதுக்கு முன்னாடி இருந்து எனக்கு தெரிஞ்சதுனால எனக்கு அவரோட அந்த அம்சம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
பிடிச்சிருந்து.
மற்றொரு முக்கிய அம்சம் என்னன்னா, நமது கோவிட்-19 பெருந்தொற்று காலத்தில் அவர்தான் தேசிய தடுப்பூசி இயக்கத்துக்கு தலைவராக இருந்தார்.
கண்டிப்பா அந்த தடுப்பூசி திட்டம்.